பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரவணன் வந்து கதிர்கிட்ட எல்லா உண்மையும் நான் சொல்லிடுறேன், இதுக்கு மேலே என்னால் எந்த ஒரு உண்மையும் மறைக்க முடியாது. இதனால தாண்டா கதிர் நான் இப்படியெல்லாம் இருக்கேன். நான் நிம்மதியாக சாப்பிட்டு நிம்மதியாக தூங்கி எத்தனை நாள் ஆச்சு தெரியுமான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக ஃபீல் பண்ணி கதிரி அழுதுட்டு இருக்காங்க. அண்ணன், உனக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல நீ வந்து என்கிட்ட சொல்ல வேண்டியது தானே, ஏன் உன் பிரச்சனையை சொல்கிற அளவுக்கெல்லாம் நான் பெரிய ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நீ நினச்சிக்கிட்டியான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுடா, அதை எப்படி சொல்கிறது, நான் ஏன் இவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கேன்னு சொல்லிட்டு நான் எனக்குள்ளேயே கேள்வி கேட்ட தருணடா அது நல்லா சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி, இப்போ என்ன நடந்துருச்சு, அண்ணி உனக்கு என்ன துரோகம் பண்ணாங்கன்றாங்க. அது ஒரு வார்த்தையில சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்ச எல்லா அதிர்ச்சியும் என் மனசுக்குள்ளேயே பூட்டி புதைச்சிக்கிட்டு எப்போ நான் நெஞ்சு வெடிச்சு செத்துருவணும்னு நினச்சிட்டு இருந்தேன். என்னண்ணே இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் சொல்கிறேன், அண்ணி அப்படி என்ன உண்மையை மறைச்சாங்க, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு சொன்னது அதுவான்னு சொல்லி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லடா கதிர், அவ படிச்சிருக்கேன்னு சொன்னாலே அது பொய், அதே மாதிரி என்னை விட வயசு அதிகம்டான்னு சொல்லிட்டு எல்லா உண்மையுமே சொல்கிறாங்க. இது கேட்டதும் அண்ணன் என்னென்ன சொல்கிற, நீ சொல்கிறது எல்லாம் உண்மையான்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாடா, நான் சொல்கிறது எல்லாம் உண்மைதான், இது மட்டும்தான் மறைச்சிருக்காளா இல்லை இன்னும் நிறைய உண்மையை மறைச்சிருக்காளான்னு எதுவுமே எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பயங்கர வருத்தத்தில் வந்து இருக்காங்க நம்ம கதிர் வந்து. இப்போ கதிர் இதுக்கான சொல்யூஷனாக என்ன சொல்ல போகிறாங்க, இதனால நம்ம சரவணன் மயிலு வாழ்க்கையில் வரப்போகிற மாற்றம் என்னங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.